ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு வியப்பாயிற்று. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு பெருவிழாவின் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுள் வாழ்த்து பெறுவாராக. நாங்கள் நீண்டதொரு திருயாத்திரை செய்தோம். தவசு நாட்களிலே உள்ளார்ந்த ரீதியாக உணர்ந்து கொண்டு இயேசுவின் உயிர்ப்புக்காக நாங்கள் பயணித்தோம். அது இன்றைய நாளிலே வெற்றிகரமாக நிகழ்வேறி இருக்கிறது. இது கடவுளின் மாபெரும் செயல். உலகை மீட்க வேண்டுமென்று ஆதியிலே ஆண்டவர் தீர்ந்த திட்டத்தினுடைய வெளிப்பாடாக, முடிவாக தன் மகனை இந்த உலகிற்கு அனுப்பி அவரை நம்முடைய பாவங்கள் பாவங்களுக்கு கழுவாயாக மாற்றி பாவ சுமையை அவர் ஏற்று சிலுவை மரத்திலே கல்வாரி மேட்டிலே மரணித்து இன்றைய நாளிலே அவரை இறந்தோரிடம் ஒப்புவிக்காமல் வாழும் கடவுளாக இருக்கிற ஆண்டவர் உயிர்த்தெழச் செய்திருக்கிறார். அன்பான உறவுகளே, நாங்கள் பெரிய வெள்ளிக்கிழமை மக்கள் அல்ல. நாங்கள் இறந்த ஒருவரிலே நம்பிக்கை வைக்கிற மக்கள் அல்ல. மாறாக மரித்து பாதாளத்திற்கு சென்று உயிர்த்தெழுந்து இன்றும் வாழுகின்ற ஒரு இறைமகனை தனிப்பெரும் தலைமை குருவாக கொண்டு அந்த இயேசுவினுடைய உயிர்ப்பில் மகிழ்கின்ற மக்கள் கூட்டம் நாங்கள். எனவே அன்பான தொலைக்காட்சி நேயர்களே, நண்பர்களே, இன்றைய நாளிலே உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய உத்தான நல்வாழ்த்துக்களை கூறுவதோடு அந்த இயேசு கொண்டு வந்த அமைதி, அவர் சீடர்களை அவர் காட்சி கொடுத்து அவர்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். இன்று பலர் உள்ளார்ந்த ரீதியாக அமைதி இழந்திருக்கிறோம். இன்னுமாக பல்வேறுபட்ட வெளிக்காரணங்களாலே, கடன் தொல்லைகளாலே, நோயினாலே, புறக்கணிப்பாலே, உறவு சிக்கலாலே நாங்கள் அமைதி இழந்திருக்கிறோம். எனவே உயிர்த்தெழுந்திருக்கிற இந்த இயேசு ஆண்டவர் நம் வாழ்வினுடைய பழைய அழுக்குகளை எல்லாம் கலந்து களைந்து, நம்முடைய வேதனைகளை துன்பங்களை அவர் களைந்து, அவர் உங்களுக்கு மன அமைதியையும் சந்தோஷத்தையும் புதிய விடியலையும் தருவார் என்ற எதிர்நோக்கோடு பயணிக்க உங்களுக்காக செபித்து வாழ்த்தி மீண்டும் ஒரு முறை கடவுளின் நாமம் போற்றப்பெறுக என்று வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள். எனவே நம்முடைய கவலைகள் கண்ணீர்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அவரில் அக்களிப்போம், அகமகிழ்வோம். இது இந்த செயல், உயிர்த்தெழுந்த செயல் கடவுளால் நிகழ்ந்துள்ளது. நம் கண்களுக்கு வியப்பாயிற்று. நம்மையும் ஆண்டவர் தூக்கி விடுவார் என்ற நம்பிக்கையோடு பயணிப்போம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் ஆசி தருவாராக. இந்த பாஸ்கா காலம் மகிழ்ச்சியின் காலமாக அமைந்திட வாழ்த்துகிறேன். உங்களுக்காக செபிக்கிறேன்.
எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.